விநாயகர், முருகர், சிவன், பெருமாள் என நாம் வழிபடக்கூடிய தெய்வங்கள் ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் மனிதராக பிறந்து மனிதர்களுக்காக உயிர் தியாகம் செய்த தெய்வமாக வழிபடக்கூடிய கடவுள்கள் ஏராளம். அதில் அம்மன் வகை கடவுள்களுக்கென தனி இடம் இருக்கின்றன. முத்துமாரி அம்மன், கருமாரி அம்மன், பாளையத்தம்மன் என பல அம்மன்களை நாம் நாள்தோறும் வழிபட்டு வருகின்றோம். இன்றும் ஒரு வகை அம்மன் வழிபாட்டை தான் காண இருக்கின்றோம். மக்கள் வணக்கம், இது mannin samigal. இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அயம்பாக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ தேவி செல்லி அம்மன் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு அம்மனுடைய அருமைகள் பெருமைகளை பத்தி பேசலாம். அருள்மிகு ஸ்ரீ தேவி செல்லி அம்மனுக்கு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடக்க இருக்கு. வாங்க அதை பார்த்துட்டு வந்துடலாம்.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே, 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 அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி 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 திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. தன்மையறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம் இல்லா செயலும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலமில்லா செயலும் உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள அதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே. உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே.
ஏ ஏ குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமதை அளிப்பது, குங்குமமாவது குணமதை அளிப்பது, காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே, காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. விதித்தனை வெல்வது விமலையின் குங்குமம், விதித்தனை வெல்வது விமலையின் குங்குமம், நீதித்தனை வது நிர்மலையின் குங்குமம், பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதித்தனை ஆழ்வது குங்குமமாமே. பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதித்தனை ஆழ்வது குங்குமமாமே. தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும், தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும், பஞ்சம பாதகம் பரிந்துமே தீர்ப்பதும், அஞ்சின பேருக்கு அபயமளிப்பதும், அஞ்சின பேருக்கு அபயமளிப்பதும், காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே.
இப்ப நாம இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ தேவி செல்லியம்மன் திருக்கோயில் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு கொண்டது. இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் செல்லியம்மனை கிராம தெய்வதையா நினைச்சு வழிபட்டுட்டு வராங்க.
இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் செய்வாங்க. ஊஞ்சல் உற்சவம் செய்யக்கூடிய அந்த நேரத்துல அம்மனுக்கு எலுமிச்சம் பழத்தை வச்சு படைப்பாங்க. குழந்தை வரம் கிடைக்காதவங்களுக்கு அந்த எலுமிச்சை பழத்தை வந்து பிரசாதமா கொடுப்பாங்க. இதன் மூலமா குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும்னு நம்பப்படுது. அருள்மிகு ஸ்ரீ தேவி செல்லியம்மன் திருக்கோயிலுக்கு அன்றாடம் வரக்கூடிய பக்தர்கள் அம்மனை வழிபட்டதன் மூலமா அவங்க வாழ்க்கையில நிகழ்ந்த அற்புதங்களை பத்தி அவங்களே சொல்றாங்க. வாங்க அதை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் என் பேர் பார்வதிங்க ஐயா. நான் இந்த இடத்துக்கு வந்து எங்கள் பையன் இருக்கிறாரு, அவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டு இந்த அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கிறேன். பொண்ணு பெரிய ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கிறா. சரி, இந்த சக்தியா சக்தி வாய்ந்த அம்மன்ன்ட்டு நாங்கள் இங்கே வந்தோம். கரெக்டாக பெல் அடிக்குது. கூடிய சீக்கிரத்தை நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும். அம்மா கிட்ட நான் அதுதான் வேணும். நல்லா ஆயுஷோட நல்லபடியாக இருக்கணும்.
என் பேர் சத்தியவதி. எங்கள் பொண்ணு இருக்கிறா பக்கத்தில் அண்ணனூரில். இந்த வழியாக போகும்போது வரும்போது வேண்டிப்பேன். எங்கள் பொண்ணுக்கு நீண்ட நாளாக குழந்த இல்லை. ஆண்டவன் புண்ணியத்தில் ஒரு குழந்த வந்தது. ஆண்டவனும் கொடுத்த குழந்த அது, அவங்களுக்கு பிறந்த குழந்த இல்லை, ஆண்டவன் புண்ணியத்தில் ஒரு குழந்த வந்தது. அந்த குழந்தைய முதல் முதல் இங்கே தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த அம்மாவோட சக்தி நான் கண்குள்ளாக பார்த்தேன். அந்த சக்தி இன்னும் நீண்டு எல்லாருக்குமே அந்த சக்தி உபயோகப்படணும். அதுதான் ஒரே வேண்டுதல்.
என் பேர் வளர்மதி. நாங்கள் இங்கே வந்து அஞ்சு வருஷம் ஆகுது நாங்கள் இந்த ஏரியாவுக்கு வந்து. நான் இங்கே வந்து திருவள்ளூர் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கேன். இந்த அம்மாக்கிட்ட வந்து அவங்க காலடியில் ஊந்ததுலேருந்து அஞ்சு வருஷமாக நான் இங்கே வந்துகிட்ருக்கேன். அவங்க நினச்சதை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. என் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு. இங்கே வந்த பிறகு என் பையன் என் பையனுக்கு பொண்ணு பிறந்துருக்குறா. நாங்கள் சகல சௌபாக்கியத்தோடு இருக்கிறோம். இந்த அம்மா கேட்டதெல்லாம் அள்ளி தருவாங்க. அவங்கக்கிட்ட எந்த குறையும் இல்லை. எந்த குறைய வைக்கிறோமோ அந்த குறைய அவங்க நிறைவேற்றி கொடுக்குறாங்க. நாங்கள் ச ராகுகால பூஜைக்கு வரோம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகுகால பூஜைக்கு வருவோம். டெய்லி ஒவ்வொரு நாளும் வந்து இந்த அம்மாவை பார்த்துட்டு தான் போவோம். எங்களுக்கு எல்லா அனுகிரகமும் அவங்க அதை தேடி தராங்க. எங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கிறோம். சகல சௌபாக்கியத்தோடு இருக்கிறோம். எங்களுக்கு எந்த குறையும் வைக்கல அந்த அம்மா. நாங்கள் நல்ல மாதிரியாக இருக்கிறோம்.
லோ லோகநாதன் பேசுகிறேங்க. நான் இந்த கோயிலுக்கு ஒரு மூணு ஒரு நாலு வருஷமாக வந்துட்டுருக்கேன். முருகருக்கு நம்ம வேண்டின எல்லா வேண்டுதல் வச்சோமோ அது ந நல்ல முறையாக நிறைவேறுது. முருகர் நம்ம ஒவ்வொரு வாரமும் வந்து நான், என் குடும்பம், என் பையன் எல்லாருமே வந்து சாமி கும்பிட்ருக்காங்க. இங்கே எல்லாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்குறாரு முருகர். அம்மா அம்மனும் நல்ல சக்தி வாய்ந்த அம்மன் இங்கே இருக்கிறவங்க. அதனால் எல்லா வித வேண்டுதலும் நல்லபடியாக நிறைவேறுதுங்க.
என் பேர் லீலா. நான் இந்த கோயிலுக்கு அடிக்கடிக்கு டெய்லி செவ்வாய்க்கிழம வெள்ளிக்கிழம வருவேன். நான் நினச்சதெல்லாம் நடந்திருக்கு.
அதனால தான் ஒரு மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் வந்துக்கிட்டே இருப்பேன்.
என் பேர் கோதை. ஆக்சுவலாக நான் இங்கே அம்பத்தூர் அயப்பாக்கத்துலேருந்து வரேன். நாங்கள் வந்து இப்போ தான் இங்கே புதுசாக ஒரு வீடு வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ரெகுலராக வாரம் வாரம் வருவேன். வாரம் வாரம் வந்திருக்கேன். நானும் சில வேண்டுதல்லாம் வச்சுருக்கேன். எனக்கு அது நடந்திருக்கு. ஸோ அதனால் அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். யாராவது நினச்சது வந்து வேண்டினீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். நவராத்திரி அப்போது இங்கே வந்து வருஷம் வருஷம் இங்கே வந்து கொலு வைப்பாங்க. ஸோ நைன் டேஸும் நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. எல்லாருமே வருவாங்க. ஆராதனை பிரசாதம் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த நைன் டேஸும் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
நான் இந்த இடத்துல வந்து கணக்கு புள்ளியாக வேலை செய்கிறேங்க. நான் வந்த நாள்லேருந்து இது வரைக்கும் என்னுடைய கோரிக்கைகள் வந்து நிறைய நிறைவேறி இருக்குது. என்னென்னா, வீட்டினுடைய பல கஷ்டங்கள் இருந்தது. அந்த கஷ்டங்கள் தீர்வதற்கு அம்மன் பாதத்திலிருந்து நம்ம இந்த இங்கே இருக்கக்கூடிய வந்து ஐயர் கொடுத்து எங்கிட்ட அம்மன் பாதத்திலிருந்து பழம், எலுமிச்சம்பழம் வச்சு கொடுத்தா உங்கள் வீட்டினுடைய இது நல்லா ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து அதை வச்சு கொடுத்த பிறகு இப்போ எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, எந்த வித குறையும் இல்லை. முன்னை விட இப்போ வந்து எந்த அளவுக்கு இதுவாகுமோ அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் எல்லாமே வந்து சால்வ் ஆகிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இங்கே அம்மனுடைய ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இங்கே இருக்கக்கூடிய அம்மன் வந்து இன்றைக்கி இல்லை, கிட்டத்தட்ட வந்து காலாகாலமாக இங்கே இருக்கக்கூடியது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே வந்து கிராம தேவதையாக இதை இது பண்ணுறாங்க. ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடக்குது இங்கே. ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து எவ்வளோ பேர், ஆயிரம் பேர் வந்தாலும் சரி, ரெண்டாயிரம் பேர் வந்தாலும் எல்லாருக்கும் அன்னதானம், எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வயிறு நிறைய சாப்பாடு போடுவாங்க. அந்த மாதம் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஆடி மாதத்தில் நாலு வாரமும் ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அதனால் வந்து மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப நம்பிக்கையோடு வந்து நிறைய பேர் இங்கே வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க, இல்லைங்க நான் இது பண்ணுங்க, இன்றைக்கி இது பண்ணுங்க, இது வந்து எங்களுக்கு நிறைவேறிச்சு, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், நான் உங்களுக்கு அபிஷேகம் செய்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லி எங்களுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து கோயிலில் வந்து காணிக்கையும் செலுத்தியிருக்கிறாங்க.
நான் அயப்பாக்கம் துரை வீரமணின்னு என் பேர். அருள்மிகு ஸ்ரீ தேவி பிடாரி செல்லியம்மன் என்கின்ற எல்லை தெய்வமாக எங்கள் கிராமத்தில் அவதரித்து பல நூற்றாண்டு காலமாக இங்கே அருள் பாலித்து வருகிறார்கள். அந்த வழியில் எங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் செல்லியம்மனுடைய புராணங்களை, அவருடைய அருள் பாலிக்கின்ற சக்திகளை எல்லாம் பெரியோர்கள் சென்று சொல்லி வழிபடுகின்ற அளவிற்கு அவர்கள் அந்த கருத்துக்களை எல்லாம் சொல்வார்கள். அந்த பக்தி என்பது மக்களை காக்கின்ற எல்லை தெய்வமாக விளங்கக்கூடிய எங்கள் பிடாரி செல்லியம்மன் அவர்கள் மக்களை காக்கின்ற பணியில் மட்டும் இல்லாமல் வேண்டுபவருக்கெல்லாம் வேண்டுதலை நிறைவேற்றி தருகின்ற அம்மனாக அருள்பாலித்து வருகிறார்கள். என்னை போன்றவர்கள் கூட இந்த மக்களுக்கு பணியாற்றுகின்ற பொறுப்பில் கூட எங்களுக்கு தொடர்ந்து என் தந்தை, அதற்கு பிறகு நான் தொடர்ந்து இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக மக்களுக்கு சேவையாற்றுகின்ற பொறுப்புகளில் எங்களை ஆசீர்வதித்து அருள்பாலித்து மக்களுக்கு சேவைகள் சேவை செய்கின்ற பொறுப்புகளை அமர்த்தி பணியாற்ற செய்வார்கள். இந்த ஆலயம் அமைவதற்கு இந்த நான் இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ண வேண்டும் என்று தைரியமாக இந்த இந்த பணியிலே ஈடுபட்டு அன்றைய தினம் பலவே பல்வேறு பெரியவர்கள், ஆன்மீகவாதிகள் எல்லோரும் சொன்னார்கள், ஒரு சிறு வயதில் இந்த ஆலயத்தை கட்டி முடிக்க வேண்டும் என்று இறங்குகிறாய், அதற்கு பிறகு உனக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டுவிடும். ஆகவே இந்த அம்மா ரொம்ப ஆக்ரோஷமானவர்கள், காளி சொரூபம் கொண்டவர்கள், ஆகவே இவர் எல்லை பிடாரி செல்லியம்மன் என்று பெயர் போனவர்கள், அது கோபமே வடிவமாக இருக்கக்கூடியவர், யார் எந்த தப்பு செய்தாலும் அவர்களை உடனடியாக தண்டிக்கக்கூடிய அந்த சக்தி படைத்தவர். ஆகவே கொஞ்சம் நீ இளம் வயதை சார்ந்தவர் என்பதால் உனக்கு நாங்கள் பெரியவர்கள் சொல்ல வேண்டிய அனுபவ ரீதியான ஒரு கருத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம் என்று அன்றைய தினம் பெரியவர்கள் எல்லாம் எங்களுக்கு அறிவுரை வழங்கினார். அப்பொழுது கூட அம்மன் மீது பாரத்தை போட்டு, அம்மா இந்த கோயிலை நாங்கள் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் பண்ண வேண்டும், நீங்கள் இதற்கெல்லாம் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். இந்த அம்மனுக்காக கோடிக்கணக்கில் கொட்டி கொடுப்பதற்காக பல்வேறு குடைவள்ளல்கள் இருந்தாலும் கூட இந்த எளியவன் மூலமாக சிறிய தொகைகளை அவ்வப்போது பெற்று அந்த கோயிலை படிப்படியாக ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோயிலை கட்டி முடித்து நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுகின்ற பொழுது, அப்பொழுது அரசு ரீதியான ஒரு வழிகாட்டுதல் முறைகள் இருந்தாலும் அதை பின்பற்றி அதை தொடர்ச்சியாக மக்கள் ஏராளமானவர்கள் நீண்ட காலங்களுக்கு பிறகு, பல வருடங்களுக்கு பிறகு, நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்காத பொதுமக்கள் அலைகடலென திரண்டு இந்த கும்பாபிஷேகத்திலே பங்கேற்றார்கள். எங்கள் பகுதியிலே எந்த விதமான நோய் நொடிகள் அன்றாத அளவிற்கு, எந்த விதமான கொடூர நோய்கள் பட்டு நோய் தொற்றுகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் எங்கள் பகுதியிலே அதை பரவ விடாமல் காக்கின்ற சக்தியை படைத்தவள் எங்கள் அம்மா செல்லியம்மா என்பது பேர் போன ஒரு புகழ். அந்த புகழை ஒட்டி மக்கள் எல்லோரும் இங்கே வந்து திருமணமாக வேண்டும், குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும், நோய் பற்றிலிருந்து தீர்த்து கொள்ள வேண்டும், அதே போன்று நம்முடைய தொழில் முன்னேற வேண்டும், வாகனங்களிலே விபத்துகள் இல்லாமல் போய் வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளெல்லாம் நம்முடைய நம்முடைய அம்மாவிடம் வேண்டுதலாக வைத்து அதை அம்மனை தரிசித்து வருவது வழக்கமாக கொண்டுள்ளார்கள் பக்தர்கள். ஆகவே இங்கே சுற்றியுள்ள எல்லா தெய்வங்களுக்கும் தாய் வீடாக அமைந்திருப்பது அருள்மிகு ஸ்ரீ தேவி எல்லை எல்லை பிடாரி தேவி செல்லியம்மன் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இங்கே சுற்றியுள்ள கோயில்கள் எதுவாக இருந்தாலும் அங்கு நடக்கின்ற பூஜைகளுக்கு அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால், அது கும்பாபிஷேகம், திருவிழா போன்ற நிகழ்ச்சிகள் அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால், அதை செல்லியம்மனிடம் வருகை தந்து அவருடைய அந்த அழைப்பிதழை வைத்து அதை அனுமதி பெறுவார்கள். அது கோயில்களுக்கு மட்டுமல்லாமல் ஒரு வீட்டில் கிரகப்பிரவேசம் என்று சொன்னாலும் அல்லது திருமணம் என்று சொன்னாலும் சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் முதலில் செல்லியம்மன் இடத்திலே வருகை தந்து பத்திரிகையை அழைப்பிதழை அவர்களுடைய மடியிலே வைத்து அனுமதி பெற்றுத்தான் அந்த சுப நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்துவார்கள். அப்பேற்பட்ட பேர் போன எங்கள் அருள்மிகு அயப்பாக்கம் ஸ்ரீதேவி செல்லியம்மனுடைய புகழ் பரவி இந்த பகுதி முழுவதும் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இந்த மக்கள் இங்கே வருகை தந்து அம்மனுடைய அருளை பெறுகிறார்கள். அது ஆடம்பரமாக, அதாவது விசேஷமாக இல்லாவிட்டாலும் எளிய முறையிலே அம்மன் எல்லா பக்தர்களையும் நம்பி வருபவர்களை அருள் பாலித்து வாழ்வித்து அவர்களை காத்து வருகிறார் என்பதுதான் இங்கிருக்கின்ற ஒரு புகழ். ஆகவே இங்கே வருபவர்கள் எல்லாருக்கும் நன்மை நடக்கும், அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவார்கள். அதே போன்று இங்கே வேண்டியது கிடைக்கவில்லை என்பது எல்லாம் யாரும் சொல்லிவிட முடியாது. வந்தவர்களுக்கு இல்லை என்று அருள் பாலித்து வருவர் எங்களுடைய செல்லியம்மா என்பதை எல்லா பக்தர்களும் இங்கே வருகை தந்தவர்கள் அனைவரும் உணர்ந்த ஒரு விஷயம்.
அருள்மிகு ஸ்ரீ தேவி செல்லியம்மன் திருக்கோயில்ல தல விருட்சமா அரச மரம் இருக்கு. விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் முருகர், துர்க்கை, சப்த கன்னிகள், நவகிரகம் போன்ற தெய்வங்கள் இங்க இருக்காங்க. இங்க வந்து பொதுமக்கள் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டுட்டு அம்மனுடைய அருளையும் அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் பெறுறாங்க. அருள்மிகு ஸ்ரீ தேவி செல்லியம்மன் திருக்கோயிலுடைய அர்ச்சகர் கோயிலுடைய வரலாறு பற்றியும் அம்மனுடைய சிறப்புகள் பற்றியும் தெளிவா விளக்கமா சொல்றாரு. வாங்க அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாம் வல்ல உமையொரு பாகனின் துணை கொண்டு குருவருளும் திருவருளும் துணை நிற்க அருள்மிகு எல்லை பிடாரி செல்லியம்மன் ஆலயம் அயப்பாக்கம் ஆலயத்தின் அர்ச்சகராக ஸ்ரீதர் சிவாச்சாரியார் உலகெங்கும் புகழ்பெற்ற அன்னை பராசக்தியினுடைய பரிபூர்ணமான அருளோடு நமது செல்லியம்மன் ஆலயத்திற்கு வருகை தந்து இங்கு இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் சாநித்தியமான பலன்களை கொடுக்கக்கூடிய தெய்வங்களாக திகழ்கின்றது. நமது ஆலயத்திலே ஆடித் திருவிழா மிகவும் விமர்சையான முறையிலே நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தி விநாயகப் பெருமானுக்கு அபிஷேக அலங்காரமும், கிருத்திகை உற்சவமானது ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை தினத்தன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேக அலங்காரங்களும், பௌர்ணமி அமாவாசை தினங்களில் செல்லியம்மனுக்கு சிறப்பான அபிஷேக அலங்காரங்களும் நடத்தி இங்கு வருகை தரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அம்மனுடைய பரிபூர்ணமான கிருபாகடாட்சமானது கிடைக்கப்பெறுகின்றது.
ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. அத்தகைய வழியிலே நமது ஊர் நமது கிராமத்தின் எல்லை அம்மனாக எழுந்தருளி வேண்டுவோர்க்கு வேண்டிய வரன்களையெல்லாம் அள்ளித்தரக்கூடிய செல்லியம்மன். செல்லியம்மன் என்று சொன்னாலே செல்வத்தை அள்ளித்தரக்கூடியவள் என்பது பொருள். பொதுவாகவே செல்லியம்மன் ஆலயம் என்று சொன்னால் ஒரு கிராம தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் தான் தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் இந்த செல்லியம்மனானது ஆலயம் வீற்றிருக்கப்படும். நமது ஊருக்கும் காவல் தெய்வமாக இருந்து இங்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எத்தகைய வியாதிகள் இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து எலும்பிச்சம்பழமும் வேப்பிலையும் எடுத்து வந்து அம்பாளுடைய மடியிலே வைத்து அவர்களுக்கு வேப்பிலையானது அடித்து மந்திரம் செய்யப்பட்டு விபூதியானது கொடுக்கப்பட்ட பின் அவர்களுக்கு அந்த வியாதியானது குணமடைந்து இந்த கிராமத்திலே இருக்கக்கூடிய அனைத்து குழந்தை செல்வங்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் அந்த கத்திரி வெயில் என்று சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரத்திலே ஏற்படக்கூடிய அம்மை நோய் போன்ற அனைத்து வியாதிகளையும் இந்த அம்பாளை தரிசனம் செய்து அம்பாளிடமிருந்து அபிஷேக மஞ்சள் தீர்த்தமானது கொடுக்கப்பட்டு அனைவருக்கும் அந்த அம்மை நோயானது தீர்த்து வைக்கப்படுகின்றது. அதே போல குழந்தை செல்வம் வேண்டுவோருக்கு தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு எலும்பிச்சம்பழ மாலை சார்த்தி அம்பாளுக்கு ஒன்பதாவது வாரம் அபிஷேகம் செய்து அந்த அபிஷேகத்தில் இருக்கக்கூடிய பால் தேன் கலந்து அவர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு குழந்தை செல்வமானது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆகையினாலே நமது ஆலயத்திலே வந்து தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்களுக்கு நோயற்ற வாழ்வை கொடுக்கக்கூடிய அம்பாளும் குழந்தை செல்வத்தை தரக்கூடிய அம்மனாகவும் வியாபார வியாபாரிகளுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் தரிசனம் செய்பவர்களுக்கு வியாபார அபிவிருத்தி செல்வ வளமும் கொடுத்து அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் கொடுக்கக்கூடிய ஆலயமாக இந்த செல்லியம்மன் ஆலயம் திகழ்கின்றது. ஆகையினாலே பக்தகோடிகள் அனைவரும் ஆலயத்திற்கு திரளாக வருகை தந்து செல்லியம்மனை தரிசனம் செய்து எல்லா வளமும் பெற்று நமது வாழ்வில் கிடைக்கக்கூடிய கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை அனைத்தையும் செல்வங்களையும் தரக்கூடிய செல்லியம்மனை தரிசனம் செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக சென்னை அயப்பாக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ தேவி செல்லியம்மன் திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருந்தோம்.
வந்ததுமே அம்மனை தரிசிச்சோம். அதுக்கப்புறமா கோயிலுடைய குருக்கள் அவர்கள் கோயிலுடைய சிறப்புகள் பத்தியும் அம்மனுடைய வரலாறுகள் பத்தியும் சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதற்கு பிறகா பாத்தீங்கன்னா கோயிலுக்கு தினம்தோறும் வரக்கூடிய பக்தர்கள் அம்மனை வழிபட்டதன் மூலமா அவங்க வாழ்க்கையில இருந்த அற்புதங்களை பத்தி அவங்களே சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போது ஸ்ரீ தேவி செல்லி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்க வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நிகழும். இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் என நம்புகின்றோம். மீண்டும் இது போன்ற அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.